என்ன தைரியத்தில் ஆபாசம் பார்க்கிறாய்? என்னை பற்றி மக்களினுடைய உள்ளத்தில் நல்லதை போட்ட என் ரப்பிற்கு எத்தனை நாட்கள் ஆகும் எனது அந்தரங்கத்தை திறந்து காட்டுவதற்கு? நீங்கள் விளங்காத இடத்திலிருந்து, நீங்கள் அறிந்து கொள்ளாத இடத்திலிருந்து, நீங்கள் கற்பனை செய்யாத இடத்திலிருந்து அல்லாஹ் உங்களை சன்னம் சன்னமாக பிடிக்கிறான். முழுமையாக ஒரு நாள் பிடிப்பான். அன்றைக்கு நீ கதறுவாய், அன்றைக்கு நீ கத்துவாய், அன்றைக்கு நான் திருந்தி விட்டேன் என்பதாக நீ கண்ணீர் வடிப்பாய். கேவலம் கேவலம்தான். இவை யாவையுமே அல்லாஹ் பார்க்கவில்லை என்று நினைக்கிறாயா? சத்தியமாக வானத்தினுடைய ஒரு அணுவாக இருந்தாலும் பூமியினுடைய ஒரு அணுவாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பார்வையை விட்டு அது மறையாது. உங்களினுடைய உள்ளத்தினுடைய கற்பனையையும் அல்லாஹ் அறிந்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ் தன்னை பற்றி அறிமுகப்படுத்தும் பொழுது, ஓ வாலிப கூட்டமே, எப்படி அந்த ரப்பை நம்பிக்கை கொண்டதற்கு பிறகு, எப்படி அந்த ரப்பை ஈமான் கொண்டதற்கு பிறகு தனிமையிலே பாவம் செய்ய முடியும்?